வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி இந்து கூட்டு குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணானவள் அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்தாக இருந்தாலும் சரி, அவருடைய சொத்தில் அவருடைய வாரிசுகள் எப்போதெல்லாம் உரிமை கோர முடியும், எப்போதெல்லாம் உரிமை கோருவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்று நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். அதாவது இந்து வாரிசு உரிமை சட்டம் 1956 பிரிவு 14, அதில் உட்பிரிவு 1, அதன்படி இந்து கூட்டு குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் அந்த பெண்ணுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின அந்த சொத்தில் அவருடைய வாரிசுகளுக்கு உரிமை இருக்கா இல்லையா, அந்த வாரிசுகள் வந்து எப்போது உரிமை கொண்டாட முடியும் அப்படிங்கிறத பற்றி நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் வந்து இந்து கூட்டு குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணாக வைத்துக்கொள்வோம். இந்த வீடியோவில் வந்து இந்த ஏ என்பவர் வந்து தாயாக வர்றாங்க. இந்த தாய் என்பவர் வந்து கடந்த 1988வது வருடம் ஒரு அசையா சொத்தை வாங்குறாங்க. அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்துடைய அளவு வந்து 1182 சதுரடி கொண்ட ஒரு அசையா சொத்தை வந்து வாங்குறாங்க. அப்படி வாங்கக்கூடிய இந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் இந்த ஏ என்பவர் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகியிருக்கிறது. இந்த ஏ என்பவருடைய சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த ஏ என்பவருக்கு, அதாவது இந்த தாய்க்கு சட்டப்படியான வாரிசுகள் யார் யார் அப்படின்னா இவருடைய கணவர், அடுத்து இந்த தாய்க்கு 3 மகன் இருக்காங்க. ஆக மொத்தம் இவருடைய சொத்துக்கு இவருடைய இறப்புக்கு பிறகு 4 பேர் வாரிசாக வர்றாங்க. ஆனால் இந்த தாய் உயிரோடு இருக்கும்போது இவருடைய கணவர் வந்து ஆல்ரெடி இறந்து போயிறாரு. மீதம் இருக்கக்கூடிய அவருடைய மகன்கள் 3 பேரும் வாரிசாக வர்றாங்க. முதல் மகன், இரண்டாவது மகன், மூன்றாவது மகன், இந்த மாதிரி 3 பேர் வாரிசாக வர்றாங்க. ஆனால் இந்த தாய் உயிரோடு இருக்கும்போது 3 பேருக்கும் இந்த சொத்தை வந்து சரிப்பங்காக உயிலாக எழுதி வைத்து அதை வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணுறாங்க. பிறகு இவர்களுக்குள்ளே ஏற்பட்ட குடும்ப பிரச்சனையால் அந்த உயிலை வந்து ரத்து செய்துவிட்டு மீண்டும் அந்த தாய் என்பவர் வந்து அவருடைய மூத்த மகனுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு தான செட்டில்மெண்டாக அந்த சொத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அவருடைய மூத்த மகனுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த இரண்டாவது மகன் வந்து இந்த சொத்தை எழுதி கொடுத்ததில் எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்கலை. ஆனால் இவருடைய இளைய மகன் மூன்றாவது மகன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த சொத்து என்னுடைய அப்பாவுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்து, என்னுடைய அப்பாவுடைய இறப்புக்கு பிறகு என்னுடைய தாய்க்கு தான் அந்த சொத்து சட்டப்படி போய் சேர்ந்துருக்கு, அதனால் அந்த சொத்தில் எனக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லி சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கை வந்து தொடர்றாரு. அந்த வழக்கை விசாரித்த சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றம் வந்து அவருடைய அப்பா அந்த சொத்தை வாங்கினதுக்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் இவரால் நிரூபிக்க முடியல. ஆனால் இந்த தாய் என்பவள் வந்து அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கினதுக்கான எல்லா ஆதாரத்தையும் சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்த தாயுடைய சுய சம்பாத்திய சொத்தாக இருப்பதனால் அந்த தாயுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த சொத்தை வந்து அவருடைய குடும்ப வாரிசுகளுக்கோ அல்லது வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு அவர் வந்து அந்த சொத்தை வந்து பரிமாற்றம் செய்வதற்கு முழு அதிகாரம் இருக்குது என்று சொல்லி அந்த இளைய மகன் தொடுத்த அந்த வழக்கை வந்து சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. மீண்டும் இந்த இளைய மகன் வந்து அப்படி தள்ளுபடி செய்யப்பட்ட அந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு ரிட் வழக்காக தொடர்ந்து அந்த வழக்கை வந்து தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கை விசாரித்த மாண்புமிகு உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் அவருடைய அப்பா வாங்கினதுக்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் அவருடைய இளைய மகன் வந்து நிரூபிக்க முடியலை. ஆனால் இந்த சொத்தானது முழுக்க முழுக்க அவருடைய தாய் அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கினதுக்கான எல்லா ஆதாரங்களும் இருக்குது. அந்த சொத்தை வாங்கும்போது அவர் வந்து காசோலையாக கொடுத்து வாங்கினதுக்கான எல்லா ஆதாரங்களும் இருப்பதனால் இந்த தாய்க்கே மீண்டும் அந்த சொத்து வந்து உரிமையாகிறது. அப்படி அந்த பெண்ணால் வாங்கப்பட்ட அந்த சொத்தில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லை, அதாவது உங்களுடைய அப்பா வாங்கினதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று சொல்லி மாண்புமிகு உயர்நீதிமன்றமும் இவருடைய அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. மீண்டும் இந்த இளைய மகன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நமது உச்ச நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கை வந்து தொடர்றாரு. இந்த மாதிரி என்னுடைய அப்பா உயிரோடு இருக்கும்போது என்னுடைய அப்பா பேரில் வாங்கின சொத்து என்னுடைய அப்பாவுக்கு இறப்புக்கு பிறகு என்னுடைய தாய்க்கு அந்த சொத்து வந்து மாறி இருக்கு. அப்படி என்னுடைய தாயுடைய சொத்தில் எனக்கும் அதில் வந்து ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லி இந்த இளைய மகன் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கை தொடர்றாரு. அப்படி வழக்கு தொடரப்பட்ட அந்த உச்சநீதிமன்றத்துடைய மாண்புமிகு நீதிபதிகள் வந்து இந்த அப்பா அந்த சொத்தை வாங்கினதுக்கான ஆதாரம் எல்லாத்தையும் கேட்குறாங்க. ஆனால் எந்த ஒரு ஆதாரத்தையும் இந்த இளைய மகன் வந்து அந்த கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ண முடியலை, அதாவது நிரூபிக்க முடியலை. மீண்டும் நமது உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணானவள் கடந்த இந்து வாரிசு உரிமை சட்டம் 1956 பிரிவு 14 உட்பிரிவு 1 படி அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக மாறிவிடுகிறது. இந்த சட்ட பிரிவை பயன்படுத்தி அப்படி இந்து கூட்டு குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்ணுடைய அந்த சொத்து வந்து சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருப்பதனால் அந்த சொத்தை வந்து அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அவர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய குடும்ப உறுப்பினருக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர் அல்லாத மூன்றாவது நபருக்கு அந்த சொத்தை வந்து முழு பரிமாற்றம் செய்வதற்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் இந்து வாரிசு உரிமை சட்டம் 1956 பிரிவு 14 உட்பிரிவு 1 இதன்படி இந்த தாய்க்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அதனால் இந்த சொத்தில் அவருடைய சம்பந்தப்பட்ட வாரிசுகள் உரிமை கோருவதற்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லை என்று இந்த இளைய மகனுடைய வழக்கை வந்து உச்சநீதிமன்றமும் அதை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அதாவது இந்து கூட்டு குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் வந்து அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தை வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த சொத்தை வந்து யாருக்கு வேணாலும் எழுதி வைக்கலாம். ஆனால் இந்த சொத்து வந்து இந்த இளைய மகன் தொடர்ந்த வழக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய அப்பா உயிரோடு இருக்கும்போது தான் இந்த சொத்தை வந்து என்னுடைய தாய்க்கு வாங்கி கொடுத்ததாக ஒரு நீதிமன்றத்தில் வந்து வழக்கை தொடர்றாரு. இன்னொரு நீதிமன்றத்தில் வந்து எங்கள் அப்பாவுடைய பெயரில் இருந்த சொத்தை வந்து என்னுடைய தாய் அவங்க பேருக்கு மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் வழக்காக தொடர்றாரு. இது ரெண்டு வழக்கையுமே விசாரித்த நமது உச்சநீதிமன்றம் வந்து முழுக்க முழுக்க அந்த சொத்தை வந்து கடந்த 1988வது வருடம் இந்த பெண்ணு தான் அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கினதுக்கான எல்லா ஆதாரத்தையும் இந்த தாய் என்பவர் வந்து கோர்ட்டில் வந்து சமர்ப்பிக்கிறாரு. அதன் அடிப்படையில் இந்த சொத்து வந்து அவருடைய சுய சம்பாத்திய சொத்தாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த வாரிசுகள் வந்து சட்டப்படி உரிமை கோர முடியாது. ஆனால் அந்த சொத்தை வந்து அவருடைய மூத்த மகனுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு எழுதி வைத்த தான செட்டில்மெண்ட் வந்து சட்டப்படியாக செல்லுபடியாக ஆகும் அப்படிங்கிறத சொல்லி இந்த இளைய மகன் தொடுத்த எல்லா வழக்கையும் சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்கள் வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க. மீண்டும் அந்த சொத்து அந்த மூத்த மகனுக்கே முழு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அந்த தீர்ப்பு வந்து முடிச்சிடுறாங்க. இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, சட்டப்படி இந்த ஏ என்பவர், அதாவது இந்த தாய் என்பவர் இறந்திருந்தால் எந்த ஒரு பரிமாற்றமும் செய்து வைக்காமல் இந்த தாய் என்பவள் இறந்திருந்தாங்கன்னா இந்த 3 பேருக்கும் சரிப்பங்காக இந்த சொத்தானது போய் சேர்வதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி இந்த 3 பேருக்கும் அந்த சொத்தானது பாகப்பிரிவினை செய்யப்பட்டு போய் சேர்வதற்கான முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இந்த தாய் உயிரோடு இருக்கும்போது அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த சொத்தை வந்து யாருக்கு வேண்டுமானாலும் எழுதி வைப்பதற்கு இந்த தாய்க்கு முழு அதிகாரம் இருக்குது என்று சொல்லி இந்த தீர்ப்பை வந்து மூத்த மகனுக்கு சாதகமாக உச்சநீதிமன்றம் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பு பற்றிய தகவல் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறாங்க அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய யூடியூப் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.